அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இந்த உலகத்தில் சிறந்த மனிதர்கள் அப்படின்னா யாருன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் எவ்வளோ கோடான கோடி மக்கள் நாம் இருக்கிறோம். நாம் எல்லாருக்கும் ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் இருந்தால் அவங்க சிறந்த மனிதர்கள், இப்படி இருந்தால் அவங்க நல்லவங்க அப்படின்னு நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு ஒரு வரையறைகள் நாம் வச்சுருப்போம். ஆனால் எது எக்ஸாக்டாக கரெக்டு, நம்மளுடைய கேரக்டர் வைஸும் நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வைஸும், ஓகே, நம்மக்கிட்ட ஒரு 2 கேட்டகரிஸ் பீப்புள் வராங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது, அங்கே நடந்த விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாம் வந்து ஒரு 5 to 6 members போய் அந்த விஷயத்த நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதில் ஒரு 2 பேருக்கு இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம், மீதம் இருக்கிறவங்களுக்கு அவங்க ஆப்போசிட் பர்சன் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக இருக்கலாம். ஸோ நாம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கோ, நம்மளுடைய வே ஆஃப் பிஹேவியர் எப்படி இருக்கோ, அதையெல்லாம் பொறுத்து தான் நமக்கு இவங்க கரெக்டு ஆர் இன்னொருத்தவங்க கரெக்டு அப்படிங்கிறத நம்மளுடைய மைண்டுக்கு நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ இதுதான் வந்து பெரும்பாலான நபர்களுடைய கருத்து. இதில் வந்து நான் ஜட்ஜஸையோ இல்லை அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நாட்டாமை அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள நான் இன்க்ளூட் பண்ணலை. ஏன்னா அவங்க ஒரு சர்டன் விஷயத்தை கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க சென்டராக இருந்து நிலையாக இருந்து எது நியாயம் அப்படிங்கிறத யோசித்து, இப்போது ஜட்ஜஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க சட்டத்திட்டங்கள் படி என்னவோ அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. நாட்டாமையாக இருக்காங்க அப்படின்னா ஷரியத் முறைப்படி எது கரெக்டோ, அல்லாஹ் ரப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க குர்ஆனில், அதில் எந்த விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவ் சைடு இருக்கோ அதை பேஸ் பண்ணி அவங்க டிசிஷன் மேக் பண்ணுவாங்க. நான் அவங்கள இதில் நான் இன்க்ளூட் பண்ணல. சாதாரணமாக இருக்கக்கூடிய பீப்புள்ஸு நம்மளுடைய ரெகுலர் லைஃப்பில் நாம் டிசிஷன் மேக் பண்ணும்பொழுதோ இல்லை நம்மளுடைய வீட்டுக்குள்ளாரே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுதோ, நம்ம வீட்டில் ஒரு 10 மெம்பர்ஸ் இருக்கோம் அப்படின்னா அப்போது நமக்கு நம்ம திங்க் பண்ணுறோம்ல, அந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த மாதிரியான டைமில் நம்ம சிறந்த மனிதர்கள் அப்படின்னு இப்படி அப்படிங்கிறத நாமளாகவே நாம் டிசைட் பண்ணிக்கிறோம் நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்றாற் போல்.
என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப நல்லவங்களாம் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டேன் அப்படின்னு ஒரு பர்சன், நான் சொன்னேன் என்கிட்ட ஒரு பர்சன் இதை சொன்னாங்க அப்படின்னு. அந்த பர்சன் கிட்ட வேற ஒரு பர்சன் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் ரொம்ப நல்லவனாக இருந்தேன் அப்படின்னு. ஆனால் என்கிட்ட சொன்ன ஒரு பர்சன் சொல்லக்கூடிய அவங்களுடைய பரிணாமத்தை நான் உங்ககிட்ட, அவங்களுடைய பரிணாமம் எப்படி சொல்கிறது, அதை அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண விருப்பப்படுறேன். ஏன் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த கோட் என்ன தெரியுமா? நாம் நல்லவங்களாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப்பில் தப்பு பண்ணுறதுக்கு எந்த ஒரு சுச்சுவேஷனும் அமைஞ்சிருக்காது. நம்மளுடைய வீட்டில் நம்மளுக்கு 3 வேளையும் சாப்பாடு கரெக்டாக கிடைக்கும், நமக்கு ஒரு நல்ல ஜாப் நல்ல சம்பளத்துக்கு இருக்கும், நம்மளுக்கு நல்ல ஒய்ஃப், நல்ல பேரண்ட்ஸு, நல்ல பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்களுக்குள்ளார நடக்கக்கூடிய சில மனஸ்தாபங்கள்னால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் இருக்கும் சம்டைம்ஸ் அது இல்லாமல் ரொம்ப ஹாப்பி லைஃபும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் வெளியே போயிட்டு வேறு ஏதோ ஒரு தப்பான ஒரு பழக்கமும் நமக்கு கிடையாது, அப்படி ஒன்று செய்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு அமையலை, அல்லது நாம் தப்பு செய்கிறதுக்கான எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஒரு பேடான சுச்சுவேஷனும் இன்சைடும் சரி, அதாவது வீட்டுக்குள்ளாரையும் சரி வெளியிலையும் சரி, எந்த ஒரு அதுக்கான சுச்சுவேஷனும் நமக்கு அமையலை அப்படிங்கிற பொருட்டு நாம் நல்லவங்களாக இருக்கிறோம். நம்மளுடைய லைஃப்பில் இதான் நல்லவங்கன்ட்டு ஒரு கேட்டகரி ஒன்று வச்சுருக்கிறோம்ல, அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்களில் நாம் இருக்கிறோம் அப்படின்னா அவங்கள நாம் நல்லவங்க அப்படின்னு சொல்கிறது பெருசு கிடையாது. நாம் தப்பு பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் எல்லாமே இருக்கும்ல சிலருக்கு. சிலர் வந்து கரெக்டான குடும்ப சூழ்நிலை அவங்களுக்கு இருக்காது, அவங்க சம்பாரிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வெளியே போய் தங்கியிருப்பாங்க. அங்கே தங்கின இடத்துல நிறைய தப்பு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு சரௌண்டிங்கில் இருக்கலாம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை நாம் வெளியில் ஒரு ரூமில் தங்கியிருக்கோம் அப்படின்னா அங்கே நம்ம கூட தங்கி இருக்கக்கூடியவங்க ஒரு பேடான பிஹேவியரை அவங்க வச்சுருந்துருக்கலாம். அப்போது நம்ம தப்பு செய்கிறதுக்கான சுச்சுவேஷன் அதிகமாக இருக்குது நம்மளை சுற்றி. அந்த மாதிரி தருணங்களையும் கூட அல்லாஹ் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு நாம் எங்கே இருந்தாலுமே நாம் செய்கிற தப்பு அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ அல்லது நம்மளை தெரிஞ்சவங்களுக்கோ தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தப்பு செய்யாமல் இருக்கிறாங்கல்ல, அப்பேற்பட்டவங்க தான் நல்லவங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த கோட்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா உண்மைதானே. நாம் தப்பு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலும் அல்லாஹ்வை எண்ணி நாம் அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறோம்ல, அப்படி அப்பேற்பட்டவங்க தான் நல்லவங்க அப்படிங்கிற கேட்டகரிஸ்குள்ளார வருவாங்க. இந்த விஷயத்த நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன்.
என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில தோழர்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க, நபி மனிதர்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு. அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னம்மா சொல்லியிருக்காங்க, தீமையை விட்டு விலகி நன்மையை செய்து, அதாவது நாம் தப்பு செய்யாமல் விலகி நன்மையை செய்து இருக்கக்கூடியவங்க அப்படின்னு. இப்போதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பர்சன் சொன்னாங்கன்னு நான் சொன்னேன்னு, அவங்க சொன்ன பர்ஸ்பெக்டிவ் படி இந்த ஃபர்ஸ்ட் லைன் நமக்கு ஓகேவாக இருக்குது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி தீமையை விட்டு விலகி நன்மையை செய்கிறதுங்கிறது அதில் அடங்கிடுச்சு. ஆனால் அடுத்ததாக இது வந்து நாம் என்கிட்ட சொன்ன அந்த பர்சன் சொன்ன பர்ஸ்பெக்டிவ் படி நடக்கக்கூடியவங்க ஹாஃப் ஆஃப் the people இந்த வேர்ல்டில் இருக்காங்க. That's okay, very good. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதில் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். அதுபோல் செகண்ட் ஹாஃப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களுக்கும், அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அதர் பீப்புள்ஸுக்கும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர் எவரோ அவரே மனிதர்களின் மிகச்சிறந்தவர். நல்லா யோசிச்சு பாருங்க, நாம் எல்லாரும் நாம் நம்மளுடைய மறுமை சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சி நாம் நன்மை செய்யலாம், அல்லது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த தீமையான விஷயங்களிலிருந்து தடுத்து நம்மளை பாதுகாத்து நாம் நன்மையை ஏவலாம். இது ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது இதில் நடக்குது. இதை நாம் மக்கள் நாம் அதை செய்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் அதை கடைபிடிக்கிறோம். ஆனால் இந்த இரண்டாவது விஷயத்தில் நம்மள மிகச்சில பேர், ரொம்ப மைன்யூட்டான கொஞ்சம் பேர் மட்டும்தான் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்த வரைக்கும் நான் உணர்ந்ததை சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியல. மேபி ஹாஃப் ஆஃப் the பீப்புளில் half people இதை செய்யலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதை செய்கிறதில்ல. என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நன்மையை நாடுறதும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு தீமை நடக்காமல் பார்த்துக்கிறதும் சரி, யாருமே கிடையாது. இல்லை, நிறைய பேர் கிடையாது. இப்படி யாருமே கிடையாதுன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸே சரி, வேற ஒரு அனதர் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் தப்பு, இப்படி ஒரு விஷயம் ஹேப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் தப்பாக நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சாலும் அந்த தப்பை தடுக்கிறதுக்கு நாட மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு ஏதாவது பை சான்ஸ் யாரோட இன்டென்ஷனுமே இல்லாமல் அவங்களுக்கு ஒரு தப்பு நடந்துருச்சு லைஃப்பில் அப்படின்னா அவங்களுக்கு போயிட்டு ஒரு நன்மையை நாடுறதுக்கு, ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க போய் நிற்க மாட்டாங்க. ஈவன் ரிலேட்டிவ்ஸும் சரி, ஃப்ரெண்ட்ஸு, ஸோ ஃபேமிலிக்குள்ளாரையே வீட்டுக்குள்ளாரையே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது இல்லாமல் இந்த மாதிரி ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் தாண்டி நம்ம அவுட் சைட் பர்சன், அன்னோன் பர்சன்கிட்டையும் சரி, அவங்களுக்கு ஏதோ நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறோம், ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், வேற ஒரு பர்சனுக்கு ஒன்று நடந்திருக்கு. இப்போ நிறைய நீங்கள் நம்மளால் பார்க்க முடியுது, ஒரு 50 பேர் சுற்றி நிற்பாங்க. ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு 50 பேர் சுற்றி நிற்பாங்க. அதில் ஒருத்தவங்க போய் அந்த ஆக்சிடெண்ட் ஆன பர்சனுக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட ரொம்ப ரேரான விஷயமா இருக்குது. சில ஆக்சிடென்ட்ஸில் சில சமயங்களில் அந்த விஷயங்கள் நடக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், யாருக்கும் அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்பு நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த ஒருத்தவங்க போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரேராக இருக்குது. சம்டைம்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாருமே நின்று வீடியோ எடுக்கிறாங்க, அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. இல்லை சிலர் நிறைய பேர் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கடந்து போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பிஹைண்ட், இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்குது, ஓடிட்டுருக்கு இந்த சொசைட்டியில் அப்படிங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக சொல்கிறதுக்கு தெரியல. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் என்னால் பார்க்க முடியுது. நம்மளுடைய அன்றாட லைஃப்பில் நம்ம பார்க்குறத பார்க்க முடியுது. ஸோ இதை எப்படி நான் இதை சொல்லி உங்களுக்கெல்லாம் கன்வே பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல. உதாரணத்துக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு தப்பான விஷயம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் உணர்ந்து நடந்துக்கணும். இப்போது உண்மையாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய லைஃப்லேயே கூட நான் இப்படி ஒரு விஷயங்களை பார்த்துருக்குறேன். ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகிருக்குன்னா நான் பார்த்துருக்குறேன். பார்த்து நான் வந்து அவங்களுக்காக நான் துவா செஞ்சுருக்கேன். அவங்க நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தப்பான விஷயமும் நடந்துடக்கூடாதுன்னு நான் துவா செஞ்சுருக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு போயிட்டு நாங்கள் அங்கே போய் நின்று நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது கிடையாது. அந்த இடத்த விட்டு கடந்து தான் நான் போயிருக்கேன். என்னுடைய லைஃப்லேயே நான் சொல்கிறேன், நான் கடந்து தான் போயிருக்கேன். ஆனால் நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு பயமாக இருக்கும். நான் போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டா என்கிட்ட அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கிறேன். இதுக்கப்புறமும் நான் அதை செய்வேனாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் இதில் பெண்கள் ஆண்கள்னு நான் பிரிக்க விருப்பப்படலை. இதுக்கப்புறமும் நான் செய்வேனான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நான் அதை என்னோடய லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அல்லது ஒரு எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெரிய விஷயங்களில் இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள், ஒரு சின்ன விஷயத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு அந்த சமயத்தில் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, லைவாக அந்த நொடியே போய் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறதுக்கு அல்லாஹ் எனக்கு நாடணும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் நீங்களும் நினச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக நடக்கும். உங்களால் செய்ய முடியும், கன்ஃபார்மாக உங்களால் அதை பண்ண முடியும். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சனாக நீங்கள் இருந்தீங்க, இந்த வீடியோவை பார்க்குறவங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை எல்லாமே இன்னையோட முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடந்தது, உங்களுடைய லைஃப்பில் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது, உங்களால் அந்த ஹெல்ப் செய்ய முடியும் அப்படின்னா அந்த செகண்டே அதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை ஊதி பெருசாக்காமல் இருங்க அட்லீஸ்ட். அல்லது உங்களால் முடியும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய ரஹ்மத்தாலும் பரக்கத்தாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல தீமையை விட்டு விலகி நன்மையை செய்து அதுபோல மற்றவர்களுக்கும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பவராக நாம் இருப்போம். அப்போ தான் நாம் ஒரு சிறந்த மனிதர்களாக நம்மளுடைய மறுமையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து நாம் சொர்க்கத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் அல்லாஹ் முன்னாடி நாம் நிற்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதே நம்மளுடைய வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.